கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக என்று சொல்லி அன்பாய் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் அதன் இருபதாம் வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இன்றைக்கு ஆவியானவர் நம்மோட கூட இடைப்பட போகிற காரியம் என்ன அப்படின்னா, அவர் தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன். பாருங்க, சில காரியங்கள் தீமையாய் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது போல இருக்கும், பிரச்சனையாய் நம்ம வாழ்க்கையில வருகிறதை போல இருக்கும். ஆனா இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், இந்த தீமையை எல்லாம் நான் நன்மையாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி. பாருங்க, யோசேப்பின் வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வாழ்க்கையில சகோதரர்கள் யோசேப்புக்கு தீமை செய்ய நினைத்தார்கள் மட்டுமல்ல, தீமையே செய்தார்கள். யோசேப்பு சொல்லும் போதுதான் நினைச்சீங்கன்ற வார்த்தையை சொல்றாரு. மற்றபடி சகோதரர்கள் யோசேப்புக்கு தீமை செய்தார்கள். தேவனோ வெகு ஜனத்தை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாய் முடிய பண்ணினார் அப்படின்னு நீங்க வாசிக்கிறது போல, ஒருவேளை சில தீமைகள் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டது போல இருக்கலாம். அந்த தீமையை நீங்க கடக்கிறதுனால, ஐயோ நான் எந்த தப்பும் செய்யாம இந்த பாதையை நான் கடக்கிறேனே, இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சே, ஏன் ஆண்டு கூட என்னை காப்பாத்தல, நான் அவருடைய பிள்ளை தானே, அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாமே, கர்த்தர் கூட என்னை கைவிட்டுட்டாரோ, இப்படியெல்லாம் புலம்பி பயந்து சில தீமையான பாதைகளை நீங்க கடந்து கொண்டிருப்பீங்களானா, இன்னைக்கு உங்களை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து கொண்டிருக்கிற இந்த தீமையை தேவன் நன்மையாக முடிய பண்ணுவார் என்பதை நீங்க நம்பணும். பாருங்க, யாருடைய வாழ்க்கையில அப்படி செய்வார், யாருக்கு தீமை எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி கொடுப்பார் அப்படின்னா, உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, அப்ப தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்ன நடக்குதான்? சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதாம். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதுனா என்ன? அவர் நமக்கு கொடுத்த அவருடைய கட்டளைகளும் பிரமாணங்களும் ஆகிய இந்த பரிசுத்த வேதாகமத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது தேவன் அதை எப்படி பார்க்கிறார்? என் பிள்ளை என்கிட்ட அன்பு கூறுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். அப்படி கர்த்தருடைய வசனத்துக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்குமானால், உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நடக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இல்லையே இது இவ்வளோ தீமையா இருக்கே, இல்லை, அந்த தீமை நன்மைக்கு ஏதுவாக உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அது தீமை தான், ஆனால் அது நன்மைக்கு ஏதுவாக அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த தீமையினுடைய முடிவுல நீங்க நன்மையை பார்க்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது யோசேப்பு இப்படி தேவனத்துல அன்பு கூர்ந்ததை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, இன்னைக்கு நம்ம கைகள்ல இருக்கிறது போல அவங்களுக்கு அந்த முழு வேதாகமம்லாம் இருந்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா யோசேப்புக்கு யாக்கோபு நல்லா போதித்திருப்பார், கர்த்தருக்கு எது பிரியம் அப்படின்னு சொல்லி. இப்ப யோசேப்பு என்ன பண்றார் அப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்கணும், தன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும், தன் தேவனுக்கு முன்னாடி உண்மையா இருக்கணும். இந்த சுபாவங்கள்லாம் யோசேப்புக்குள்ள இருக்கு பாருங்களேன். யோசேப்பு தவறு செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அவருக்கு கொடுக்கப்படும் பொழுது அவர் அந்த தவறுகளுக்கு விலகி ஓடுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ யோசேப்பு கர்த்தரிடத்துல அன்பு கூறும்படி பரிசுத்த ஜீவியத்திற்காக ஒரு முயற்சி செய்ததுனால அவருடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்ட எல்லா தீமைகளும் நன்மைக்கு ஏதுவாக மாறினதை நீங்க பார்க்க முடியும். அப்போ யாருடைய வாழ்க்கையில தீமைகளை நன்மையாக மாற்றுகிற கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்? யாரெல்லாம் இந்த பரிசுத்த வேதாகமத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கையை வாழ தீர்மானித்து அந்த வாழ்க்கையை வாழ பிரயாசப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தீமைகளை நன்மையாக மாற்றுகிற கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். ஒருவேளை நீங்க சொல்லலாம், என்னால முழுமையா கீழ்ப்படியவே முடியல, நான் ரெண்டு வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், அடுத்த ஒரு வசனத்துக்கு நான் தவறி போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா நீங்க முயற்சி செய்யுங்க. நம்ம முயற்சி செய்ய செய்ய தேவனுடைய ஒத்தாசை நமக்கு கிடைக்கும். இந்த பரிசுத்த வேதாகமத்திற்கு நூறு சதவீதம் முழுமையான கீழ்ப்படிதலை செலுத்த தேவன் நமக்கு உதவி செய்வார். அப்போ நான் வந்து முயற்சி செய்யும்போது நான் தோற்று போகிறேனே, அப்போ என் வாழ்க்கையில இந்த தீமையெல்லாம் நன்மையா மாறாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க இந்த வசனத்தின்படி வாழ ஒரு தீர்மானம் எடுத்து அதுக்கு முயற்சி செய்றீங்கன்னு பார்த்தாலே தேவன் புரிந்து கொள்வார், அவர்கிட்ட அன்பு காட்ட பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. சில பலவீனங்கள் நமக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? நம்ம அப்படியே எழும்புறோம், மறுபடியும் விழுந்து விழுந்து போகிறோம். அதெல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு தான். நீங்க இதுல நிலையா இருக்கிறீங்கன்னு அவர் பார்த்துட்டாருன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலையும் அவருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படுதலையும் உண்மையா இருக்க நீங்க பிரயாசப்படுறீங்கன்னு அவர் பார்த்துட்டாருன்னா, உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் அந்த விழுந்து போவதை தேவன் அனுமதிக்க மாட்டார். கண்டிப்பா எல்லா தீமைகளையும் உங்க வாழ்க்கையில நன்மையாக மாற்றி கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதுல சந்தேகமே இல்லை. அப்போ ஒரு தீர்மானத்தை இன்று காலையில எடுக்க போகிறோம். அது என்னன்னா, நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிவோம் என்ற தீர்மானத்தை எடுக்க போகிறோம். இதை வாசிக்கும் போது விருப்பத்தோடு வாசித்து இந்த வேதம் எனக்கு சொல்லுகிற ஒவ்வொரு ஆலோசனைக்கும் நான் கீழ்ப்படிவேன்னு நீங்க தீர்மானம் பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தீமைகளையும் தேவன் நன்மையாக மாற்றுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க வாழ்க்கையில தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றும்படி நீங்க கடந்து வந்திருக்கிறபடியால நன்றி. உம்மிடத்துல அன்பு கூறும்படி எங்களுக்கு தயவு பாராட்டிருக்கீங்க, நன்றி. உங்க பரிசுத்த வேதாகமத்திற்கு கீழ்ப்படியும்படி எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கீங்களே, நன்றி. ஆண்டவரே, உம்மிடத்தில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அப்பா காட்டுகிற அன்புல நாங்கள் குறைவில்லாதவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க வாழ்க்கையில நாங்கள் பார்க்குற எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.